ஹாய் எல்லிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய எல்லிய கப்பல்ஸ் லெக்சர். என்னடா தனியாக வந்திருக்கீங்க, ப்ராங்க் அதுன்னு நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. இது ப்ராங்க்லாம் கிடையாது. தம்ப்நெயில் பார்த்தோன்னே கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க. லெக்சர் நான் அருளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் சூப்பராக பண்ணியிருக்கேன். பெரிய சர்ப்ரைஸ், சின்னமெல்லாம் கிடையாது, பெருசாக பண்ணியிருக்கேன் அருளுக்கு. அவளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிங்க. வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சர்ப்ரைஸ் தெரியுமா? சர்ப்ரைஸ் வந்து ஸோ அருளுக்கு ஒரு விஷயம் வாங்கியிருக்கேன். அது அவளுக்காண்டி அவர் பேர் போட்டு வாங்கியிருக்கு, மூடி வச்சுருக்கேன். ஸோ என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ மூடி வச்சுருக்கேன். பைக்கு தான், பட் அருளுக்காண்டி வாங்கியிருக்கேன். மேலே வந்திருக்காங்க. அருளே,
என்னடா
சரி வா, உனக்கு ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோ எடுக்க இப்படி வச்சிருக்கியா?
வீடியோ தான் எடுக்கிறேன்.
என்ன வீடியோ?
உனக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸான வீடியோ.
என்ன சர்ப்ரைஸ்?
உனக்கு தான் வாங்கியிருக்கேன் ஒரு சர்ப்ரைஸ்.
என்னது?
வா, மிகப்பெரிய சர்ப்ரைஸு. அதில் ரெண்டாவது வந்து அதில் வந்து உனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நான் பண்ணியிருக்கேன். இந்த தடவை பண்ணியிருக்கேன். நான் இது பண்ணி நான் பண்ணதே கிடையாது. இந்த தடவை இது உனக்காக உனக்கே பண்ணியிருக்கேன். அதில் உனக்காக ஒன்று செஞ்சுருக்கேன். அதில் அது நமக்கு உயிரான ஒரு விஷயம் செஞ்சுருக்கேன்.
அப்படியா?
ரெண்டாவது
ஏய், நீ வந்து ஓலக்காத ஏன்னு சொல்லு சொல்லு புரிய.
நான் சொல்கிறேன், இன்னொன்று வந்து உனக்கு பிடிச்சது. நான் என்கிட்ட அதிகமாக அந்த விஷயத்த சொன்னேன், எனக்காண்டி இதை பண்ணு இதை பண்ணு எனக்காக பண்ணு அப்படின்னு. ஆனால் நான் பண்ணலை. ஏன் அப்படின்னா நமக்கு ரெண்டு பேருக்கு ஒரு உசுர் இருக்கு, ஒரு ஸோ அப்படியே வச்சுக்க.
தர்ஷன் இருக்கான்.
அதனால எல்லாத்துக்குமே அவனை தான் சொல்லுவேன், அவனை தான் காமிச்சிருப்பேன், எல்லாம் பண்ணுவேன். இந்த தடவை அவனே காமிச்சு ஒன்றை மட்டும் காமிச்சிருக்கேன், என்னைய கூட நான் அதை காட்டல. சரியா? உனக்கு ஒன்று வாங்கியிருக்கேன், அது உண்மையிலே பெரிய விஷயம் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் உனக்கு வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக அதை நீ பார்க்குறேன். ஆனால் கண்ணை மூடிட்டு தான் கூட்டிகிட்டு போவேன், ஓகேவா?
என்ன
சரி, என்ன வாங்கியிருப்பேன்னு என்னோட உனக்கு என்ன ஐடியா இருக்குன்னு சொல்லு பார்ப்போம்.
என்னது?
எனக்கே ஆர்வமாக இருக்குது. ஏன்னா நான் அது உனக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும். ஏன்னா அது நீங்கள் லேடிஸு, ஸோ நான் ஜென்ஸு, அதெல்லாம் உனக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு ரொம்ப ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். புரியுதா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் லேடிஸு
ரெண்டாவது பிராண்டு.
ஆமாம், ஒரு பொருள்.
தையல் மிஷின். தையல் மிஷின்.
தைய மிஷின் எனக்கு எதுக்கு பிடிக்குது?
இல்லை, தைக்கிறது, ட்ரெஸ் எல்லாம் தைக்கிறது.
ஆமாம், 10 ரூபா கொடுத்தா தச்சுக்கலாம், 20 ரூபா கொடுத்தா தச்சுக்கலாம். அது ஒரு பிராண்டு. அந்த பிராண்ட் ரொம்ப பிடிச்ச பிராண்டு என்னோட. அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு உனக்கு என்ன ஐடியா இருக்குன்னு சொல்லு. நான் குழு கொடுத்துட்டேன், லேடிஸு ஜென்ஸுக்கு பிராண்டுன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து உனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அதில் நான் பண்ணியிருக்கேன், சூப்பராக பண்ணியிருக்கேன்.
சரி, பார்க்குறேன்.
சரியா?
நான் அப்ப நானே பார்த்து கூட நான் ரியாக்ட் பண்றேன்.
இன்னொரு குழு கொடுக்குறேன். அது என்ன உங்களுக்கு என்ன கலர் இருக்கும் அதில்? அந்த திங்ஸில் வந்து ப்ளூ கலர் இருக்கும். அப்புறம் வந்து என்ன கலர் இருக்கும்? ஒயிட் இருக்கும். ப்ளூ கலர் உனக்கு பிடிக்கும் தானே?
நான் தான்.
உனக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிங்க்கு கேட்டால் பிங்க்கு நமக்கு வந்து பிடிக்கும், உனக்கு பிங்க்கு பிடிக்கும். ஸோ பிங்கு நீ கேட்டாலுமே என்னால் முடியாது. ஏன்னா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒன்று செஞ்சுருக்கேன். பட் இது எனக்கு நானாக உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்.
ஏய் ஏன்டா உணர்த்தாத.
இரு, உணத்துல நான் இது எனக்கு ஆர்வமாக இருக்கு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி ஓகே, பாப்போமா? பார்க்கலாம்ல, வா.
பார்க்கலாம். இரு, கண்ணை மூடிட்டு கூப்பிட்டு போறேன். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னா கண்ணை மூடிட்டு தான் கூப்பிட்டு போறேன்.
ஏய் கண்ணெல்லாம் மூட வேண்டாம், அப்படியே வா.
நான் கூட்டிட்டு போறேன், இரு, நான் கண்ணை மூடுறேன், இரு.
சரி. ஸோ நமக்கு வந்து இது ஒரு சர்ப்ரைஸா?
கீழே என் கண்ணை கடிக்க கீழே போகணும். என்ன என்ன பொருள் வந்து பெரிய பொருள். ஓகே, ஆமா, இது நான் பேக் கேமரா மாத்திக்கிறேனே.
பெரிய பொருளா?
இங்க வேற நேற்று போயிட்டு வந்தோன்னே அப்படியே போயிட்டு உனக்காக வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ஏய்
ட்ரெஸ்ஸு கூட மாத்தல, இன்னும் குளிக்க கூட இல்லை. தம்பியை முடி வெட்டிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்திருக்கேன். அப்படியே போ. மழை பெய்யல இன்னைக்கு, மழையும் பெய்யல.
நான் திறந்து மட்டும் லைட்டா போறேன். கீழே படி பார்க்க பார்த்துக்கிறேன்.
ஓகே படி. ம் போ போ போ, கம்பி பிடிச்சி இறங்கிடுவேணும்.
இல்லை இல்லை, நான் வந்து அப்படி திறந்து பார்த்துக்கிறேன்.
ஏய் திறந்தா தெரிஞ்சிரும்.
படிக்கு மட்டும்
ஆமா, படிக்க மட்டும் போ.
ஓகே.
போட்டோம்.
ரைட்டா?
ரைட்டு,
ரைட்டா?
சரி, நான் அங்கிட்டு போய்க்கிறேன். அவனை பிடிச்சி விடுங்க.
ஆ
ஏ தண்ணி ஊற்றி கிடக்கு.
ஓகேவா?
வா, அப்படியே புடி. அடுத்து கேட்ட புடி, கேட்ட புடி.
ஓ ஏய் கேட்டை போடுனா எனக்கு கண்.
சத்தம் போடா, சத்தம் போடா.
ஓகே, இந்த கேட்டை நல்லா திறந்து வைடா.
அப்படி இங்கிட்டு வா.
வீடு இந்த கேட்டு திறந்து டப்புன்னு அடைச்சிருவாங்க. சொல்லு.
பூச்சாண்டி மாதிரி வரக்கூடாது.
ஏன் எங்க கூட்டு போறோமா? பயமா இருக்கு.
திரும்பு.
லெச்சு
இப்ப தோறேன், இப்ப தோறேன். என்ன இருக்கு? திறந்து பாரு, பிடிச்சிருக்கான்னு பாரு.
பைக்கு, ஓன் பைக்கு.
பைக்கு தான். ஆமா, என் பைக்கு இவ்வளவு சின்னதா இருக்கு. தோற. இது பைக்கு கவர், என் பைக் கவரு. அது வாட்டர் வாஷ் விட்டுருக்கேன்.
லெச்சு நீயாடா இத பண்ண?
நான் தான் பண்ணேன். இன்னும் வண்டியை காட்டல.
லைட்டா தெரியுது. இந்தா அப்படி பேரை காட்டிக்கோ.
ஆக்சுவலி என் பேர் எதுலேயுமே எழுத மாட்டாங்க. இந்த ஸ்கூட்டியே ஒரு சர்ப்ரைஸு. அதுல எனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இந்த பேர் தான்.
மாத்தி பேரை மாத்தினேன்.
மாத்தி ஏன் ஏண்டா செமையா இருக்கு.
சும்மா சொல்லும். நல்லா இருக்கா? இந்தங்க சின்ன பொட்டு அவ்வளோதான். ஓட்டு சாவி அவ்வளோதான் இருக்கு.
ஆஹா பயமா இருக்கு, வேணாம்.
நினைக்கிறேன் பாரு, ஓட்டி பாரு.
பயமா இருக்கு.
அப்புறம் எதுக்கு ஓட்டுறதுக்கு தானே வாங்கினேன் ஸ்கூட்டி, அப்புறம் எதுக்கு வாங்கினேன்?
சாவி
இங்கே மழை பெஞ்சு எப்படி கிடக்கு.
சாவி இல்ல,
சாவி அதில் தான் இருக்கு பாரு. இல்லையா?
சாவி இல்லையே, எங்க? ஏய் சாவி இல்லாம ஆட்டை போட்டு வந்துட்டியா?
இந்த சாவி இந்த இருக்குதா? ஐயோ ஐயோ ஐயோ, ஓட்டுப்பா. 500 கிலோமீட்டர் போயிடுவேன்.
இழுக்குடா நல்லா
ஓட்டு நல்லா தான் போவோம். பின்னாடி வா. இந்த ஸ்கூட்டியே உனக்கு
போகுதுடா முன்னாடி. ரொம்ப நாள் ஆச்சு ஸ்கூட்டி ஓட்டி.
போயிடாத, போய் அப்படியே சாதியில உருண்டு பிறண்டுருவேன்.
வேண்டாம் போதும், இதுவே போதும்.
அங்கேயும் நான் வீடியோ எடுக்கிறேன். உனக்கு நல்லா இருக்கு ஸ்கூட்டி. நான் இப்பதான் எடுத்துட்டு வரேன். ஆ ஆமா, சவதியா கிடக்கு, வழுகுமே, நம்மளாலே ஓட்ட முடியல.
பாய் டாடா. நல்லா இருக்கா எனக்கு?
சூப்பரா இருக்கு. இதுல வந்து அமது மகிதர்சன் பேர் ஒட்டி நம்பர் பிளேட் மாத்தி அருள்மொழி.
முத முறையா எங்க அப்பா கூட என் பேரெல்லாம் எந்த பைக்லயுமே எழுதுனது இல்லடா.
இல்லை ரொம்ப நாளாக கேட்டல, அதனால எழுதிடுவோன்னு இந்த வண்டியில்
நான் கார்ல கூட நீ பெரியதுல எழுதாம சின்னதுல எழுதிருக்கியோ?
கம்மி பட்ஜெட்டில் எழுதுறீங்க. பெரிய வண்டியில் எழுதுவோம், பின்னாடி எழுதுறேன், அதை மாற்றுவோம்.
பின்னாடி வந்து எனக்கு கார்ல வந்து
வெளியில் எடுத்துகிட்டு போக முடியல இங்கே. நீங்கள் பாரு, அந்த வண்டி தான் அங்கே பாருங்க, ஃபுல்லாக அதை தான் ஓட்டி ஓட்டி அங்கே கிடக்கு. புது வண்டி இங்கே, நம்ம வண்டி இங்கே கிடக்கு. ஃப்ரண்ட் பேஜை மட்டும் கழுவி நிப்பாட்டியிருக்கேன். ஃபுல்லாக அழுக்கு, எடுக்க முடியல.
நான் வந்து
இன்னைக்கு தான் மழை பெய்யல.
ஆஹா எனக்கு வந்து பேர் வந்து நம்ம ரெண்டு பேர் பேரும் எழுதணும்னு ஆசை.
நான் வந்து பின்னாடியா
காருக்கு பின்னாடி உ லக்ஷ்மணன் KM அருள்மொழின்னு எழுதணும்னு ஆசை.
அருள்மொழினா? ம்
ஏன் அப்படின்னு ஒரு ரீசன் வந்து ஒரு இந்த வண்டி வாங்குறதுக்கு முன்னால இருந்து சொல்லியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்க ஊருக்கு போனோம் அப்படின்னா இது யார் வண்டின்னு பார்த்தா பின்னாடி வந்து ஊ லக்ஷ்மணன் அருள்மொழின்னு தெரியும், இருந்தாலும் பேர் இருக்கணும்ல.
ம் ம் உங்கள் ஊருக்கு யார் வண்டின்னு தெரியாது பாரு. இது நல்லா இருக்கா பேரு?
இப்ப
டிசைன் எப்படி இருக்கு? ஆனால் அது மாற்றிடுவேன். அது இல்லை, அந்த டூமே மாற்றிடுவேன்.
அப்புறம் பேரு
லைட்டாக கிராச்சாக இருக்குது, அது ஒட்டிக்கலாம், அதே மாதிரி ஒட்டிக்குவேன்.
பிங்க் கலர்ல மாத்துடா, பெயிண்ட் அடிடா, பிங்க் கலர் பெயிண்ட் அடிடா,
இது இன்னைக்கு உனக்கு சர்ப்ரைஸாக என்னது பிங்க் கலரில் இந்த ஸ்கூட்டியே கிடையாது, மாற்றலாம் முடியாது நம்மளால.
பெயிண்ட் அடிடா, பெயிண்ட் அடிடா எனக்காக.
இந்த கலர் நல்லா தான் இருக்குது, உனக்குமே இந்த கலர் நல்லா இருக்கு.
சரி, ரோடு சரியான ஒரு ரவுண்டு கூட்டு போவேன் உன்னைய.
கூட்டு போய் ஓட்டுறியப்ப?
வேண்டாம், இது சவதியா இருக்கு, சவதியெல்லாம் ஓட்ட தெரியாதுப்பா எனக்கு.
இது
போனா போய்கிட்டே இருக்கணும். டுர்ன்னு டுர்ன்னு. நல்லா ஸோ
புருஷன் thank you சொல்ல தேவையில்ல.
சொல்லக்கூடாது, இருந்தாலும் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? என் வண்டியை வாட்டர் வாஷ் விட்டுருக்கேன், நீ தான் மலன்.
இது என்ன Bike? Scooty.
Deo, Honda Dio எனக்கு ரொம்ப பிடிச்சது, அடிக்கடி சொல்லுவேனே
ஆனா நீ இருக்க பத்தியா, ஆனா உனக்கு பிடிச்ச வண்டியா நீ எடுத்துட்ட.
நான் தானே.
நல்லா
உனக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையா வண்டி?
சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு இந்த பேர் பார்த்தோம்னா ரொம்ப எமோஷ்னலா இருக்கு.
2018 தான் இது, ரொம்ப தேடி அலைஞ்சு வாங்கியிருக்கு. 2018 மாடலு.
நல்லா இருக்கு. ஏன் இனிஷியல் போடல? கேஎம்னு.
ஏன் இனிஷியல் நீ போட மாட்டே, அதனால எந்த இனிஷியலும் கிடையாது.
நீ ஏன் இனிஷியல் உன் பேர்ல ஏ கேஎம் அருள்மொழி.
உன் பேர் அருள்மொழி தானே? அருள்மொழி ஒட்டியிருக்கேன், அவ்வளோதான். என் பிள்ளை பேரில் இனிஷியல் போட்டிருக்கேன், எல்லிய மகிதர்சன். நேம் அவனுக்கு அமைஞ்சிருக்கு.
அவனை காட்டிடாத,
அவன் ஒத்த ட்ரெஸ்ஸும் போட முடி வெட்டிட்டு வந்து உட்காந்துரு. எதுக்கு காட்டணும்?
காட்டக்கூடாது உன்னைய.
காட்டவா? காட்டுறேன், இப்போ பேசு.
தர்சன் வந்து ஹேர் கட் பண்ணிட்டான் ஆக்சுவலி. இரு எஸ், கை தூக்கு,
நாளைக்கு இன்னும் 2 நாளாக ஸ்கூலுக்கு போறாருல, ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு. ஸோ வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கையை மேல தூக்கு கைய.
என்னால் முடிஞ்ச ஒரு சர்ப்ரைஸு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வண்டி 2018 மாடலு, ஸ்கூட்டி டியோ.
இல்ல வீடியோ காட்டுறேன், இப்ப காட்டுறேன் அவனை. ஸோ தர்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணியாச்சு பாருங்க பின்னாடி.
பங்கெல்லாம் வெட்டியாச்சு, ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறான்,
ஏன்னா ஸ்கூலுக்கு போகும்போது டீசெண்டாக போனேன் என் புள்ள, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
அதனால் வெட்டியாச்சு.
ஸோ உங்க குழந்தையும் வந்து ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா நல்லா டீசெண்டாக வெட்டி விட்டுருங்க.
நம்ம இப்பயே சரி பண்ணாதான் வருங்காலத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸ்கூலுக்கு இப்பயே வந்து இந்த முடி வெட்ட விட மாட்டேங்கான் இவன்.
அதனால தான் இப்பயே சரி பண்ணுறோம். ஆமாம், யாரு?
அத்தைய
ஸோ அதனால் முடி வெட்டிட்டு வந்தாச்சு.
ஏன் காட்டாதம்மா, அவன் காட்டாத விடு.
நான் அவுக்கல, இல்லை அவனை காமிக்கல, ஃபேஸ் தான் காமிச்சேன். சரி, எப்படி இருக்கு வண்டி? பரவாயில்லையா?
Thank you, சூப்பராக இருக்கு. சரி மேலே தூக்கு, சும்மா காட்டு காட்டு.
ஒரு லவ்யூ கூட இல்லை, லவ்யூ கூட இல்லை.
லவ் you கூட இல்லையா? ஸோ வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இந்த கிஃப்ட் வந்து உண்மைக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. புது பைக் கிடையாது, செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் வாங்கியிருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயிலுமே கேட்டு முடிச்சாச்சு, கேட்டாச்சு. நல்லா இருந்துச்சு. சர்ப்ரைஸ் உண்மைக்குமே
ஓட்ட சொன்னால் ஓட்டலை. ஏன் ஓட்டலை அப்படின்னா இங்கே ஒலையா இருக்கா முன்னாடி, அதனால் ஓட்ட முடியல உங்களால்.
சேரும் சகதியுமாக இருக்கிறது.
நல்லா இருந்துச்சு வண்டி, பிடிச்சிருக்கு உனக்கு?
ஓ பிங்க் கலர்ல இல்லை, பிங்க் கலர்ல இருந்தால் கொஞ்சம் நல்லா
ஓகே. பிங்க் கலரில் இந்த வண்டி மாடலே கிடையாது டியோல.
ஆரஞ்சு கலர் பார்த்தோம், ஃபேஷன் அது ஆரஞ்சு கலர் வந்து அந்த இதில் பார்த்தோம். ஒரு வண்டி அது என்ன கலர், அது என்ன வண்டி பேர்னே எனக்கு தெரியாது. ஒரு வண்டி பார்த்தோம், அது ரேட்டும் கூட இருந்துச்சு. பார்த்தேன், டியோ பார்த்தோம். அப்புறம் டியோ ஃபைனல் பண்ணி டியோ நீ காலையில் போனாலும் அங்கிட்டு இங்கிட்டு பெரட்டி உரட்டி அப்படி இப்படின்னு பண்ணி எடுத்துட்டு இப்போ தான் வந்தேன்.
முடிச்சாச்சா?
ஃபுல்லாக பக்காவாக ஸ்டிக்கர்லாம் ஓட்டிகிட்டு வந்து நம்பர்லாம்
ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ எனக்கு பைக் வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இது மாதிரி மட்டும் இல்லாமல், இன்னும் எக்கச்சக்கமான நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் எனக்கு வருங்காலத்தில் பண்ணுறதுக்கு அந்த எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
நல்லா ஓட்டினேன். சரி, இறைவன் தானே அமௌண்ட்டு கொடுப்பாரு, நம்ம பண்ணிக்கலாம். சரியா?
அதான் சொல்கிறேன், எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்திக்கிறேன் நான்.
சரி.
கொடுத்ததுக்கு, சர்ப்ரைஸ் கொடுத்ததுக்கு thank you. முக்கியமாக என்னோட நேமை வந்து எழுதணும்னு உங்கள் கையை, இந்த கையை நான் காலாக நினைக்கிறேன்.
பேர் எழுதுங்க. சரி. ஸோ ஒரு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், நான் வீடியோவில் சொன்னது தான்.
Thank you so much. நான் காலில் எழுதணுமா என் பேரு?
ரொம்ப ஆசைப்பட்டா, என்னது கார்லையா? காரில் லெக்சர் தான் எழுதுவோம். ஏன்னா அது அந்த காரை பார்த்தா எல்லாருமே லெக்சர் போகிறாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்.
அருள்மொழி, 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 அருள்மொழி.
அருள்மொழி கார்னு யாரும் சொல்லலை, சரியா? அதனால் லெக்சர்லன்னு கண்டிப்பாக கண்டிப்பாக ஓட்டுவேன், அதை ஓட்டுவோம்.
பரவாயில்ல, இருக்கட்டும். புக்கு பேரே அருள்மொழியில தான் இருக்கு.
அப்புறம் என்ன,
அருள்மொழி ஒய்ஃப் ஆஃப் லக்ஷ்மணன், அந்த பேர் போதும்.
ஒய்ஃப் ஆஃப் லக்ஷ்மணனா?
நான் சொல்லுவேன்டா.
சரி, ஓகே.
ஆமா, ஒய்ஃப் ஆஃப் லக்ஷ்மணன் தானே நான் உனக்கு.
ஸோ அதனால் இந்த வண்டி என்னை பேச விடு.
ஒய்ஃப் ஆஃப் லக்ஷ்மணன், நீ ஹஸ்பண்ட் ஆஃப் அருள்மொழி.
ஆமாம், பைக்கில் வந்து சரிதா, பைக்கில் வந்து ரொம்ப நாளாக இது வந்து ஆசைப்பட்டா. பைக்கு வாங்கும் போதெல்லாம் கொஞ்சம் எனக்கு எழுது எழுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தா.
காரு, பைக்கு.
நான் எழுதவே இல்லை.
நான் பைக்குக்கு பின்னாடி my wife கிஃப்ட்னு எழுதுன்னு சொல்லுவேன்.
நான் கிஃப்ட்டுன்னு கொடுத்தேன். ஆமாம், அது ஒட்டலை.
என் பேர் எழுதாதடா.
உன் பேர் எழுதிட்டேன், இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் உனக்கு?
அந்த பைக்ல சொல்ற கேடிஎம், கேடிஎம் வந்து இல்லை.
கேடிஎம் இல்லையா? அது பார்த்துக்கலாம். கேடிஎம் இல்லை, கேடிஎம் வந்து நான் சேல் பண்ணிட்டேன். ஸோ ஒரு ப்ராப்ளத்தினால தான் நான் சேல் பண்ணேன், வீட்டுக்காண்டி தான் சேல் பண்ணேன். அதனால் சேல் பண்ணிட்டேன். அது அந்த பணம் எப்போ வருமோ அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா அந்த பணம் இப்போ எங்ககிட்ட இல்லை.
ஆமாம், அது வரும்போது வரட்டும். ரெண்டாவது வந்து பேர் எழுதணும்னு ஆசைப்பட்டாங்க, டக்குன்னு எழுதி விட்டோம். ஸோ இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் என்ன சர்ப்ரைஸ்ன்னு நினச்சிருக்க மாட்டாங்க, நான் மூடி இருந்தனால.
நினைச்சிருக்க மாட்டாங்க, நானுமே நினைக்கல.
சரி, ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஸோ அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
லெக்சர்.
நிறைய பேர் வேலன் பர்த்டேக்கு போறீங்களா போகலையான்னு கேட்டிருந்தீங்க.
ஏன்னா 4ஆம் தேதி தம்பிக்கு ஸ்கூலு, அதான் என்ன பண்ணு தெரில, டவுட்டாக இருக்குது.
நாங்க தம்பிக்கு ஸ்கூல் திறக்கு போறோமா போகலன்னு எங்களுக்கே தெரியல ஆக்சுவலி.
ஏன்னா மொதல் நாள் தம்பி அழுகுவான், ஸ்கூலில் விட்டுட்டும் வர முடியாது, அழுகுவான் கண்டிப்பாக. அன்னைக்கு வந்து
மறுநாள் இல்லாட்டி எங்களை தேடுவான் கன்ஃபார்ம்.
அன்னைக்கு என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரில. மைண்டு வந்து தம்பியை ஃபோக்கஸ் பண்ணுது. அந்த டயத்தில் பார்ப்போம் எப்படின்னு, அது பார்த்துக்கோ.
போறோமா போகல நீங்க பாருங்க, அப்கமிங் வீடியோல பார்த்தா உங்களுக்கு மேபி தெரியும்.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு அன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye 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 bye.